பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்தப்பட்டால் நாட்டின் GDP ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் அதிகரிக்கக்கூடும் என்று குடியரசு முன்னாள் தலைவர் Ram Nath Kovind நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய Ram Nath Kovind, ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்தப்பட்டால் அது நாட்டின் பொருளாதாரத்தின் மிகப்பெரிய அளவில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் இந்தியாவின் GDP ஒன்று முதல் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் அதிகரிக்கக்கூடும். இப்போதைய தேர்தல் நடைமுறையின் மூலம் ஏறக்குறைய ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவாவது ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ள நிலையில், ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் தேர்தல் நடத்தும் போது இது ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக குறையும் என்று Ram Nath Kovind தெரிவித்துள்ளார். மக்களவையின் ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகள், மாநிலங்களின் நான்காயிரத்து நூற்று இருபது சட்டப்பேரவை தொகுதிகள், முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட உள்ளாட்சி பதவிகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தை ஆய்வு செய்ய குடியரசு முன்னாள் தலைவர் Ram Nath Kovind தலைமையில் கடந்த ஆண்டு செப்டம்பரில் உயர்நிலைக்குழு அமைக்கப்பட்டது. Ram Nath Kovind குழு பல்வேறு கட்ட ஆய்வுகளை நடத்தி கடந்த மார்ச் மாதம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் பதினெட்டாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கையை சமர்ப்பித்தது. மக்களவை மற்றும் மாநிலங்களின் சட்டப்பேரவைகளுக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்திய பிறகு அடுத்த நூறு நாட்களில் நாடு முழுவதும் ஒரே கட்டமாக உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும், ஒரே வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகளை Ram Nath Kovind குழு அளித்த நிலையில் இந்த குழுவின் பரிந்துரைகளை மத்திய அரசு கடந்த செப்டம்பரில் ஏற்றுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா வரையறுக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் டெல்லியில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. மிக விரைவில் நாடாளுமன்றத்தில் புதிய மசோதா தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.